1384 ஜான் விக்லிப்ன்றவரை கொலை பண்ணாங்க. அது மர்மமான கொலை. என்ன கொலை? மர்மமாக தெரியாது. அவர் தான் கிரேக்கத்தில் இருந்த லத்தீனில் இருக்கிற உல்காத்தா பைபிளை லத்தீனை வந்து ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தார். அவர் வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் இறையல் ஆசிரியர். அவர் ஃபாதர் தான், பிரிஸ்ட் தான். நீ எப்படி ஜெர்மன் மொழியில் நீ வந்து மொழிபெயர்த்த? அப்போ அவர் சொன்னார், போப் சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க, பைபிள் சொல்கிறத படிங்கன்னு சொல்லி இறையியல் ஆசிரியர் ஸ்டூடெண்ட்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இது போப்புக்கு தெரிஞ்சு ஆளை வச்சு கொண்டுட்டார், விஷத்தை வச்சு எப்படி கொண்டுட்டாங்க. ஆனால் அது தெரியாது, யாருக்கும் தெரியாது. அப்படி தெரியாமல் போய் கொலை பண்ண பிற்பாடு அவருடைய சீடர் யார்? ஜான் எஸ். இப்போ சொன்னது, முதல் சொன்னது யார்? ஜான் விக்லிப்பு. அவருடைய சீடர் பேர் என்ன? ஜான் ஹெஸ். எல்லாத்துக்கும் எஸ் போடுறோன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் 1415 கான்ஸ்டின் என்ற இடத்துல எல்லா போப்பு கேடினால் எல்லாரும் கூடுறாங்க. 3 வருஷம் கூடுறாங்க. 1415லேருந்து 18 வரைக்கும் கூடுறாங்க. அங்கே என்ன பண்ணுறாங்க? ஜெர்மன் சிற்றரசர்கிட்ட கேட்குறது. ஜெர்மன் அரசர் வந்து சிற்றரசர், போப்பாகிற பேரரசர், அவர் சிற்றரசர். உங்கள் ஜானஸை அனுப்பி விடுங்கன்றார் போப்பு. அவரில் நீங்கள் அனுப்புனா நீங்கள் கொலை பண்ணிடுவீங்கன்னு கேட்குறாரு. நான் கொலை பண்ண மாட்டேன், நீ அனுப்பிவிடு அப்படின்றார். அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத. சரி, நீங்கள் ஒன்றும் செய்யலைன்னு நான் அனுப்பி விட்றேன். போப்புக்கு அவ்வளோ பயம், இல்லைன்னா அவர் பதவி போயிடும், அவர் ராஜா பதவி போயிடும், ஜெர்மனில் அவரை காலி பண்ணிடுவாங்க. அவர் பயந்துக்கிட்டு ஜானஸ் போப்பா இந்த மாதிரி கூப்பிட்றாங்க. இல்லை நான் போக மாட்டேன். இல்லை நீ கட்டாயம் போ, ஒன்றும் ஆகாது, பாதுகாப்பு, நீ போ. அவர் பிரீஸ்ட்டு, ஜானஸும் பிரீஸ்ட் தான், பிரீஸ்ட்னா சாமியார் தான். போன்னு சொன்னோன்னே வந்தார். வந்த நீ என்னமோ சொல்கிறியாமே, அது ஏன்னா ஜான் விக்லிப்போடைய மொழிபெயர்ப்புகளை அவர் இன்னும் முழுசாக வெளியிடுறாரு. அது ஆங்கிலத்தில் கொஞ்சம் பிரிண்ட் பண்ணிடுறாரு, அவ்வளோதான். ஏதோ சொல்லுப்பா அப்படின்னு சொல்ல வைக்கிறாங்க. தொடங்குது 3 வருஷம், 415லேருந்து 418, 1415லேருந்து 1418 வரைக்கும் மீட்டிங். 3 வருஷம் கூடுறாங்க. இதுதான் பெரிய கூட்டம். கூட அப்புறம்லாம் 7 வருஷம் 6 வருஷம்லாம் கூடியிருக்காங்க. ஒவ்வொரு பேரவை அங்கே சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே குடிச்சிட்டு அப்படியே கூடி பேசிக்கிட்டே இருக்கிறது. அவர் முதல் நாள் சொன்னாரோ ரெண்டாவது நாள் சொன்னாரோ, அந்த வாரத்தில் பார்த்தாங்க. சரிப்பா அவனை பிடிச்சி மரத்தில் கட்டுங்கன்னாங்க. கட்டினாங்க. பல நாடுகளும் கூடி வந்து எல்லோரும் சேர்ந்து நெருப்பில் வச்சு எரிக்கிறாங்க. ஏன்னா லத்தீன மொழிபெயர்த்து மாற்றக்கூடாது, ஜெர்மன் மொழியில் பைபிள் இருக்கக்கூடாது. உலகம் முழுவதும் சென்று நற்செய்தி அறிவின்னு ஆண்டு சொன்னால் வேறு எந்த மொழியிலையும் இருக்கக்கூடாது.
புக்கு வந்து ப்ரீஸ்டுகள்கிட்ட மட்டும்தான் இருக்கணும்னா நீ மக்கள்கிட்ட பப்ளிக்கிட்ட சொல்லக்கூடாது, கொடுக்கக்கூடாது. போப்பாண்டவரை பற்றி எதிர்த்து பேசுறதுக்கு உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை, பேசக்கூடாது. இதுதான் 3 குற்றச்சாட்டு. ஏறி நெருப்பில் வச்சு எரிச்சாங்களா? 1415 எரிச்சாங்களா? முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிங்களா? 1428 இன்னொரு போப்பு வர்றார். வந்த பிற்பாடு இந்த ஜான் விக்லிப் ஜெர்மனில் அடித்தானாமே, அவனை பேச்சாடம் எங்கடா இருக்குன்னு தேடுறாங்க. ஜெர்மனில் பேசிட்டாங்க, போய் எலும்பை தோண்டி எடுத்துகிட்டு வா. எலும்பை தோண்டி எடுத்துகிட்டு வந்து ரோமில் எரிக்கிறாங்க. 44 வருஷம் பிற்பாடு ஜான் விக்லிப் எலும்பை பேர்த்து எடுத்துகிட்டு வந்து எல்லாம் திருப்பி கூடும் போது எரிக்கிறாங்க. ஜான் விக்லிப்பை உயிரோடு எரிச்சாங்க ஜானஸை. இப்போ எதை எரிக்கிறாங்க? அவரை எரிக்காம விட்டாங்களாம். எதை எரிக்கிறாங்க? இப்போ ஐரோப்பாவில் இருக்கிற பல நாடுகள் இருக்கிற மக்களுக்கு என்ன எலும்புது? இப்போ எரிய கிளம்பிருச்சு. என்ன எரிய கிளம்பிருச்சு? பைபிள்னா என்ன? பைபிள்ல என்ன அதிசயம் இருக்கு? என்ன இருக்கு? என்ன இருக்கு? என்ன இருக்கு? ஏன் எரிக்கிறாங்க? ஏன் எரிக்கிறாங்க? எலும்புச்சா? கேள்வி எலும்புச்சா? இந்த தீமை நன்மைக்கு ஏதுவாய் மாறுதா, தீமையா மாறுதா? நன்மைக்கு எதுவாய் மாறுது. அவங்களை எரிச்சு, அவர் தான் செத்து போயிட்டாரு. அவர் எலும்பை எரிச்சா என்ன ஆகும்? ஏன் எலும்பை எரிக்கிறாங்க? கேள்வி எலும்புதான் இல்லையா? இவ்வளோ கோபமா? அவர் என்ன பண்ணாரு? என்ன தப்பு பண்ணாரு? பைபிள் ஜெர்மன் மொழியில் எழுப்பிட்டார். அவர் பைபிள் என்ன இருக்கு? பைபிள் என்ன இருக்கு? மக்கள் எழும்பிட்டாங்க. குட்டன்பார்க் எழுப்பிட்டார், அதை போய் அச்சடிக்கணும். அச்சடிச்சுட்டாரு, அச்சடிக்க போயிட்டாரு. ஆனால் என்ன பார்த்தாரு? நம்மளே எரிச்சிருவாங்கன்னு அவருக்கு உல்காத்தா வட்டிகான் சோவடியை மட்டும் அடிச்சிட்டாரு. கிரேக்க சோவடிகளையோ கிரேக்கத்திலேயோ அவர் லத்தீன்லேயோ இது ஜெர்மன்லேயோ ஆங்கிலத்திலேயோ அடிக்கலை. அவர் அடித்து கொடுத்த உடனே பைபிள் திருப்பி போடப்படுது. ஆனால் மக்கள் விரும்புகிறாங்க, பைபிள் வேணும், பைபிள் வேணும். அதை தான் குட்டன்பார்க்கு லத்தீனில் இருக்கிறத எடுத்து என்ன செஞ்சார்? ஜான் விக்லிப்பும் லத்தீனில் இருக்கிறத தான் ஜெர்மனில் மொழி பெயர்த்தார். கிரேக்கத்தில் போய் பார்க்கல, அவர் வேறு மொழியிலேருந்து எடுக்கலை, லத்தீன் மொழியில் இருக்கிறத எடுத்து எழுதிட்டார். ஏன்னா அவங்க ஆசிரியரில் அவங்களுக்கு பிரதி கொடுக்கப்படும். அதை தான் வச்சு ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் இந்த இறையில பிள்ளைகளுக்கு, ஏன்னா சாமியாராக படிக்கிறவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுப்பாங்க. இப்போ அவங்களுக்கு தெரியும், லத்தீன் தெரியும், ஜெர்மன் மொழியும் தெரியும். அவர் பெரிய 4-5 மொழி வல்லுநர். அதனால தான் அவரால் மொழிபெயர்க்க முடிஞ்சது. அதே போல தான் இந்த குட்டன்பார்க்கு கொஞ்சம் திறமையானவர். அவர் அச்சடித்து கொடுத்த உடனே மக்கள் மத்தியில் தாகம் எழும்புது. 455 தாகம் எழும்பிருச்சா? 1455 தாகம் வந்துருச்சா? பைபிள் வெளியே கிளம்பிருச்சா? 1480 பல பிரீஸ்டுகள்கிட்ட போயிடுச்சு. அது சில நல்ல பிரீஸ்டுகள்லாம் இருப்பாங்கள்ல, எல்லாருமே கெட்டவனாக இருப்பான். அப்படி தான் லூத்தரன் அவருக்கு போயிடுச்சு. அவர் 480 படிக்கிறார். மார்ட்டின் லூத்தர் படிக்கிறார். 1485-90 படிக்கிறார். உல்காத்தாலேருந்து படிக்கிறார். படித்தா அவர் ஏன் நம்ம ஜெர்மன் மொழியில், ஏன் நம்ம கிரேக்கத்திலேருந்து எடுக்கக்கூடாது, ஏன் ஈபுருலேருந்து நம்ம எடுக்கக்கூடாதுன்னு லூத்தரன் யோசிக்கிறார். 1500 லூத்தரன் ஒரு குழுவை ஏற்படுத்தி பைபிளை எபிரேயத்திலேருந்து எழுதுறாரு, கிரேக்கத்திலேருந்து எழுதுறாரு. கிரேக்க இது புதிய ஏற்பாடு, எபிரேய பழைய ஏற்பாடு. அவர் எழுத முற்படும் போது ஜான் கேல்வின்ற ஒரு பெரிய ஊழியக்காரர், அவர் என்ன செய்கிறார், 4-5 பேரை சேர்த்துக்கிட்டு ஜெனிவா பைபிள், ஜெனிவா பைபிள்னா ஜான் கேல்வின் எழுதுனது. லூத்தரன் பைபிள் வந்து அது ஒன்று இருக்குது, அது வந்து அவ்வளோ வெளிப்படலை. லூத்தரன் எழுதுகிற பைபிள் வந்து ரொம்ப பிரமாண்டமாக வெளியாகலை. ஜான் கேல்வின் அவர் குழுவாக எழுதுனது தான் ஜெனிவா பைபிள். பழைய ஏற்பாடு ரொம்ப அருமையாக எழுதிட்டாங்க, அருமையாக எடுத்திருக்காங்க. அதோடு தொடர்ந்து வர்றவர் தான் கிரேக்கம் நல்லா படித்தவர், திறமையாக படித்தவர் வில்லியம் டெண்டேல். 1020க்கு மேலே வர்றார். வில்லியம் டெண்டேல் வந்து தான் புதிய ஏற்பாடை கிரேக்கத்திலிருந்து அவர் மொழிபெயர்க்கிறார் ஆங்கிலத்தில். வில்லியம் டெண்டேல், புரியுதா? பழைய ஏற்பாடு பூராமே எபிரேயத்தில் இருக்கு. இந்த எபிரேயத்தில் இருக்கிறது பூராமே ஜான் கேல்வின் அவர் எழுதி முடிக்கிறார் ஆங்கிலத்தில். அவர் எழுதி முடிச்சதுனால புதிய ஏற்பாடு வந்து எதில் இருக்கு? கிரேக்கத்தில் இருக்கு. நல்லா புரியுதா? பழைய ஏற்பாடு இதில் இருக்கு, எபிரேயத்தில் இருக்கு. புதிய ஏற்பாடு இதில் இருக்கு? இயேசு சொன்னதில் அரேமேயத்திலேருந்து கிரேக்கத்தில் தான் கிடைச்சது, எதுவும் அரேமேயத்தில் கிடைக்கல. அப்போ அந்த கிரேக்கத்தில் எழுதுனதெல்லாம் யார் வல்லுநர்? வில்லியம் டெண்டேல் கிரேக்க வல்லுநர். அவர் ஆங்கில புலமை வாய்ந்தவர், ஆங்கிலத்தில் எழுதிடுறார் புதிய ஏற்பாடு. இப்போ என்ன செய்கிறாங்க? அது அப்புறம் 1435 அவர் முடிச்சிடறார் புதிய ஏற்பாடை. 32லேயே முடிச்சிடுறாரு. 36 1436 வில்லியம் டெண்டேல தேடுறாங்க. அவர் போய் ஒளிஞ்சுக்கிறார், ஒரு பணக்கார வீட்டில் ஒளிஞ்சுக்கிறார். ஒரு ஆள் போட்டு கொடுத்துட்றான், அவன் பேர் கூட மறந்துடுறேன். அந்த ஆள் போட்டு கொடுத்தா இவரை பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போடுறாங்க. ஜெயிலில் எழுதுறாரு. அவர் கழுத்தை பிடிச்சி கொண்டு புதிய ஏற்பாடை முடிச்சிட்டாரு. அவர் கழுத்தை பிடிச்சி கொண்டு விட்டாங்க. ஹென்றி 8 வந்து போப்பாண்டவரோட க்ளோஸாக இருக்கான். இந்த ஹென்றி 8 என்ன செய்கிறான், வில்லியம் டெண்டேல பாடியை கொண்டாந்து நெருப்பில் வச்சு போப்பாண்டவர் ஆளுக வந்து எரிக்கிறாங்க. இங்கிலாந்துலேயே, ரோமில் எரிக்கல. யார் உதவி செய்கிறது? இங்கிலாந்து பேரரசர் ஹென்றி 8. அவன் வந்து இந்த வேலையை செய்கிறான். போப்பாண்டவர் அவனுக்கு பாராட்டு குவியல் அனுப்புகிறார், பாராட்டு கடிதங்கள் பாராட்டு அவன் அனுப்புகிறார். ஏன்னா அப்படி ஒரு விசுவாசமான அரசர், போப்புக்கு பணியிறவர். யாரை கொள்றதுக்கு? வில்லியம் டெண்டேல் என்ன செஞ்சார்?
கிரேக்கத்தில் இருந்த புதிய ஏற்பாடை ஆங்கிலத்தில் மாற்றி எழுதினார். அவ்வளோதான். இதுக்கு தான் இந்த கதை. இதை கொண்ட பிற்பாடு என்ன செஞ்சாங்க? பைபிளை படிக்கிறது பயப்படுவாங்க பயப்படுவாங்க பயப்படுவாங்கன்னு நினச்சாங்க. அந்த ஹென்றி எயிட் தான் தான் மனைவியை டைவோர்ஸ் கேட்டான். அதுக்கு வந்து டிவோர்ஸ் கேட்டதுக்கு போப்பாண்டவர் கொஞ்சம் ஒத்து போகல. ஒத்து போகாத போது அவங்களுக்கு இவங்களுக்கு கருத்து வேற்றுமை, பல கருத்து வேற்றுமை உண்டாயிருச்சு. அப்புறம் என்ன செஞ்சேன்னா, திடீர்னு ஆங்கிலிக்கன் சர்ச்சை உருவாக்கணும். ஆங்கிலிக்கன் சர்ச்சு தெரியுமா? சிஎஸ்ஐ அதுலேருந்து உருவானது தான். ஆங்கிலிக்கன் சர்ச்சோடைய பிரிவு தான் சிஎஸ்ஐ. அந்தந்த ஊருக்கு பேராயிரும். இலங்கையில் இருந்தால் இலங்கை பேரில் தென்னிந்திய திருச்சபை, வட இந்திய திருச்சபை, பாகிஸ்தான் திருச்சபை, அமெரிக்கா திருச்சபை அப்படின்னு வந்தால் அது வந்து ஆங்கிலிக்கன் சர்ச்சிலேருந்து வந்தது. இந்த ஹென்றி எயிட்டுக்கு பிற்பாடு அவன் மக ஒருத்த வர்றான் அரசன். அது பிற்பாடு ஸ்காட்லாந்து மன்னர் ஜேம்ஸ் 1 வந்து இங்கே வர்றான். ஜேம்ஸ் எயிட்டு தான் அவன் தான் கிங் ஜேம்ஸ் வெர்ஷனை அனுமதி கொடுத்து பப்ளிஷ் பண்ணுறான். அவன் கொஞ்சம் நல்ல கொஞ்சம் நம்பிக்கையாளர். அது 1611 வருது. இது வந்து 1450க்குள்ளே முடிகிறது இந்த கதை. எத்தனை வருஷம் சென்று வர்றாரு அவரு? 150 வருஷம் சென்று வர்றாரு கிங் ஜேம்ஸு. ஹென்றி வந்து 150 வருஷத்துக்கு முன்னாலேயே ஆங்கிலிக்கன் சர்ச்சை உருவாக்கிட்டான். 45ல் தான் பைபிள் அடிக்க தொடங்குறாரு. 10 வருஷம் ஆகுது. 1455ல் வெளியிடுறாரு. 1010 வருஷம் சொல்லுங்க. 1005ல் பைபிள் வெளியே வருது. எப்போ அடக்கப்பட்டது? 431 அடக்கப்பட்ட பைபிள் உள்காத்தா அடிப்படையில் வெளியே வருது. லத்தீன் பைபிள் வெளியே வருது. அதிலிருந்து ஏறக்குறைய 70-80 வருஷம் சென்று தான் ஆங்கில மொழியில் வருது பைபிள். ஜெர்மன் மொழி, ஆங்கில மொழி தான் அப்புறம் அப்புறம் தான் அனுமதி கொடுக்கல. ப்ரொட்டஸ்ட் என்னது? எதிர்த்து வர்றார்கள். எதிர்வினை ஆற்றுகிறவர்கள் கிறிஸ்தவர்கள். யாருக்கு? கடவுளுக்கா? போப்பை எதிர்த்து நிற்காத ப்ரொட்டஸ்டாண்ட். எதுக்கு ப்ரொட்டஸ்டாண்ட் சொல்கிறாங்க? அவரை எதிர்த்து நிற்கிறாங்களா, அதான் ப்ரொட்டஸ்டாண்ட். அதுக்கு இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க? பிறசபை. இன்னைக்கு பிறசபைன்னு சொல்லுவாங்க. மறுமலர்ச்சி இயக்கம் சரியாக சொல்லுவாங்க. மறுமலர்ச்சி இயக்கங்கள் உருவாக்கப்பட்டதுன்னுவாங்க. இப்போ 1455ல் தொடங்கினது 600 வருஷம்னா எப்போ முடியும்? 2055. உலக அனைத்தும் சத்தியம் அறிவிக்கப்படும். அதன் பின்பு எப்போ முடிவு வரும்? 55ல் வருதோ 40ல் வருதோ தெரியல, முன்னாலே வந்துருமான்னு தெரியல. எப்படியா ரெண்டு தீர்க்கதரிசி வரணும்ல, அவங்க எப்போ வருவாங்க?
முடிஞ்சு தான் வர்றாங்க. அந்த அவங்க வர்றது தான் முடிகிற நேரம், முடிகிற நேரம் தான் வர்றாங்க. அதான் கோகுமாகு 1000 ஆண்டு முடியும் போது கோகுமா கிளம்பி, கோகுமா கிளம்பி வரும்போது தான் முன்னால் தான் அவங்க போதிச்சிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய நான் வந்து டைம்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஆண்டவர் விரும்பினா இன்னும் ஒரு 50 வருஷம் தள்ளி போட்டோம், 70 வருஷம் தள்ளி போட்டார். அவர் கிருபை, அவர் இரக்கம், அவருடைய விருப்பம். நாம் வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. ஒருவேளை அவருக்கு ரொம்ப கோபம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடித்தாலும் முடிக்கலாம், அதையும் சொல்ல முடியாது. அது அவர் விருப்பம். ஆமாம்.